இந்த டாஸ்மாக். நண்பர்களே, அறம் சிதைந்து போனது எதனால்? ஒழுக்கம் அழிந்து போனது எதனால்? குடும்ப கட்டுமானம் தகர்ந்து போனது எதனால்? நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்கிறார், ரம்மி விளையாட்டை இந்த ஆளுநர் தடுக்காததனால் நாற்பத்தி ஒரு உயிர்களை பலியிட்டு விட்டோமே என்கிறார். நான் வருந்துகிறேன். ஒரு உயிர் போனாலும் அது வருத்தத்திற்குரியதுதான். ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்களை மெத்த பணிவோடு நான் கேட்கிறேன், நாற்பத்தி ஒரு உயிர்களுக்காக கண் கலங்குகிறீர்களே, பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இந்த குடிபோதையில் சிக்கி சீரழிந்து அன்றாடம் சிதைந்து கொண்டிருக்கிறதே. தமிழ்நாட்டின் எந்த கிராமத்திற்கும் நீங்கள் சென்றால் குடியினால் கணவனை இழந்த ஒரு விதவையை காணாமல் நீங்கள் வெளியே வர முடியாது. ஏன் இந்த டாஸ்மாக் நமக்கு அவசியம்? இவ்வளவு பாலியல் தவறுகள் நடப்பதற்கு யார் காரணம்? ஒழுக்கச் சிதைவு உருவானதற்கு யார் காரணம்? இன்றைக்கு இருக்கிற ஊடகங்கள் ஒவ்வொன்றாக நான் பேசத் தொடங்கிவிட்டால் நேரம் கடந்து போய்விடும். ஊடக அறம் என்ற ஒன்று இருக்கிறதா உங்களுக்கு? ஏராளமாக விற்கக்கூடிய பத்திரிகைகள், அதன் நடுப்பக்கத்தை பிரித்தால் அரைகுறை ஆடையோடு மேலிருக்கும் மார்பு தெரிகிறார் போல் படம் போடுகிறான். அப்படி என்றால் இதை பார்க்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு இளைஞன் என்ன நினைப்பான்? அவன் எப்படி புலனடக்கம் போற்றுவான்? காமச்சேற்றிலே தான் விழுவான். எப்படியாவது ஒரு சமுதாயத்தை சீரழித்து பணத்தை சேர்த்து நாம் பெரிய ஆளாக வேண்டும் என்று நினைத்தால் இது எங்கே போய் முடியும்? இங்கே இருக்கிற அரசியல்வாதி அப்படித்தான் இருக்கிறான். இங்கே நடத்தப்படுகிற ஊடகங்கள் அப்படித்தான் இருக்கின்றன. இங்கே எடுக்கப்படுகிற சினிமாக்கள் அப்படித்தான் இருக்கின்றன. எல்லா பக்கங்களிலும் திரும்பி பார்த்தால் ஒழுக்க சிதைவை உருவாக்கி கலாச்சாரத்தையே சீரழித்து சிதைத்து விட்டோமே. இதற்கெல்லாம் முடிவென்ன? இந்தியாவிலேயே அதிகமான சாலை விபத்துகள் நடக்கக்கூடிய இடம் எது? தமிழ்நாடு. சாலை விபத்துகள் அதிகமாக நடப்பதில் தமிழ்நாடு முதலிடம் பெறுகிறது. ஏன்? குடித்து விட்டு ஓட்டுகிறான். அவன் குடித்து விட்டு ஓட்டுவது தவறு, ஆனால் அவனை குடிக்க வைக்கிற அரசாங்கம் தவறு செய்யவில்லை. நீங்கள் யோசியுங்கள். திரும்புகிற பக்கமெல்லாம் மேனகைகள் வந்து நடனமாடி கொண்டிருந்தால் விஸ்வாமித்திரனால் எப்படி தவம் இருக்க முடியும்? யோசியுங்கள். விழி திறந்து பார்க்கும் போது எந்த பக்கம் பார்த்தாலும் அரை நிர்வாண ஆட்டம் என்றால் விஸ்வாமித்திரன் என்ன ஆவது? ஒரு மேனகைக்கே அவன் உருக்குலைந்து போய்விட்டான். எந்த பக்கம் பார்த்தாலும் எப்படி இந்த இளைஞர்கள் சீரழிகிறார்கள் என்றால் யார் காரணம்?
ஒழுக்கம் என்பது கிடையாது. எனவே எல்லா திசைகளிலும் பார்க்கிற பொழுது நான் கேட்கிறேன், ஒரு பொறுப்புள்ள நிதி அமைச்சர் சொல்கிறார் எவ்வளவு பெருமிதத்தோடு, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற பொழுது இருபத்தி ஆறாயிரம் கோடி இந்த மதுக்கடைகளின் மூலம் அரசுக்கு வரி வருவாய் என்று சொன்னார். நான் அப்பொழுதே ஜெயலலிதாவுக்கு எதிராக அறிக்கை கொடுத்தேன். இந்த இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வரி வருவாயை நீங்கள் பெறுகிறீர்கள், இதனால் ஏழை எளிய மக்கள், நலிவுற்ற மக்களுக்கு நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம் என்கிறீர்கள். நீங்கள் அந்த நலிவுற்ற மக்களுக்கு பயன்படுத்துவதாக சொல்கிறீர்களே, அந்த நலிவுற்ற மக்கள் பணத்தை கொண்டு வந்து கொடுத்து குடித்து குடித்து செத்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்? உண்மையிலேயே ஏழை எளிய நலிவுற்ற மக்களின் மீது உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருந்து அவர்களை காக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக்கை மூடுங்கள். இருபத்தி ஆறாயிரம் கோடி தானே உங்களுக்கு நட்டம். நான் முப்பதாயிரம் கோடிக்கு உங்களுக்கு மாற்று திட்டம் கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த தமிழ்நாட்டில் முப்பதாயிரம் கோடிக்கு அறிவு பூர்வமாக ஒரு மாற்று திட்டத்தை கொடுத்தது அன்றைய காந்திய மக்கள் இயக்கமும் இந்த தமிழருவி மணியனும் மட்டும்தான். ஆனால் ஒன்று, ஜெயலலிதாவுக்கு இந்த முப்பதாயிரம் கோடியை ஈட்டுகிற வழி தெரியாதா? தமிழருவி மணியன் சொல்லித்தான் தெரியுமா? டாஸ்மாக் கடைகளை மூடி தமிழருவி மணியன் கொடுத்த திட்டத்தை நிறைவேற்றினால் டாஸ்மாக்கின் மூலம் இருந்த நட்டம் ஈடுகட்டப்படலாம். ஆனால் புழக்கடை வழியாக கோடி கோடியாக அவரவருக்கு கிடைக்கக்கூடிய அது தடைப்பட்டு விட்டால் அந்த நட்டத்தை நான் எப்படி தீர்க்க முடியும்? இன்றைக்கு முப்பது இருபத்தி ஆறாயிரம் கோடி அன்று. இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் சொல்கிறார், இப்பொழுது முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மது விற்கிறது. இன்னொன்றையும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், அடுத்த நிதியாண்டில் இது ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டிவிடும். இது ஒரு ஆட்சியா? இந்த ஆட்சி இல்லை, இந்தியா முழுவதும் சொல்கிறேன் நான். மதுக்கடைகளை திறந்து வைத்து கேரளாவில் இருப்பவர் தான் அதிகமாக குடிப்பவர்கள், அவர்களை விட பெருங்குடியனாக இன்றைக்கு தமிழன் மாறி போனானே. இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இவற்றுக்கெல்லாம் தீர்வு உங்கள் கையிலே தான் இருக்கிறது, இல்லையா? ஒரு சின்னஞ்சிறு பொறியை வெந்து தணிந்தது காடு என்று பாரதி பாடவில்லையா? அக்கினி குஞ்சொன்று கண்டேன் என்று. ஒவ்வொருவராக யோசியுங்கள், விழிப்புணர்வு கொள்ளுங்கள். நான் எனக்கு பின்னாலே நீங்கள் படை நடத்த வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உங்களை வைத்துக் கொண்டு நான் கடை விரித்து என்னுடைய வசதியை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்ல சாகும் வரையில் நான் தான் தெளிவாக சொல்கிறேனே, காமராஜர் செத்தார். காமராஜர் செத்த பொழுது பத்து வேட்டி பத்து சட்டை அறுபத்தி மூணு ரூபாயோடு செத்தார் என்று நான் சொல்கிறேன். அந்த அறுபத்தி மூணு ரூபாய் கூட இல்லாமல் சாவதற்காக வாழ்வை நடத்துபவன் தான் தமிழருவி மணியன். எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம், ஆனால் இந்த மக்களுடைய நல்வாழ்வு வேண்டும். ஜீவா தொடக்கத்தில் காந்தியவாதி, அவர் குமரி மாவட்டத்தில் சின்னஞ்சிறு பருவத்திலேயே பஜனை பாடல்களைத்தான் பாடிக்கொண்டு போனார். அவர் காந்தியவாதியாக இருந்தார். காரைக்குடிக்கு பக்கத்தில் சிராவயலிலே அவர் காந்தி ஆசிரமத்தை நடத்தினார். பகவத்கீதையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் காந்தி கொடுத்த விளக்கம் அவருக்கு பிடிபடவில்லை, அது சரி என்று தோன்றவில்லை. காந்தியை விட்டுவிட்டு வெளியே வந்தார். பெரியாரிடம் வந்தார். சுயமரியாதை இயக்கத்தில் சேர்ந்தார். திருத்துறைப்பூண்டில் மாநாடு நடக்கிறது. திருத்துறைப்பூண்டு மாநாட்டில் பெரியாரை உட்கார வைத்துக் கொண்டு ஜீவா பேசுகிறார். நான் எப்படி இருபதுகளில் இளைஞனாக எப்படி பொங்கி வெடித்தேனோ, எரிமலையாக நான் குமுறி ஒவ்வொரு வார்த்தையையும் வெளிப்படுத்தினேனோ, அப்படி வெளிப்படுத்தியவர் ஜீவா. அவரை போல் நான் என்று சொல்வேனே தவிர என்னை போல் அவர் இல்லை. அந்த ஜீவா பெரியாரை வைத்துக் கொண்டு சொன்னார், நீங்கள் வெறுமனே சாதி ஒழிப்புக்காக போராடுகிறீர்கள். சாதி ஒழிப்பு மட்டுமல்ல, வர்க்க ரீதியாக இருக்கக்கூடிய பேதங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். எனவே நீங்கள் சாதிகளற்ற சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இனி முன்வர வேண்டும் என்றார். பெரியார் சொன்னார், எனக்கு வயதாகிவிட்டது, என்னால் ஒரு நேரத்தில் ஒரு காரியம்தான் செய்ய முடியும், நீ இளைஞன், வேண்டுமானால் நீ வெளியே போய் நிறைய செய் என்றார். பிறகு சுயமரியாதை இயக்கத்தை விட்டு விட்டு வெளியே வந்தார். அன்றைக்கு காங்கிரசுக்குள்ளேயே சோசியலிஸ்டுகள் இருந்தார்கள், காங்கிரஸ் சோசியலிஸ்ட் பார்ட்டி. அந்த சோசியலிஸ்ட் பார்ட்டியில் ஜீவா இணைந்தார். டாங்கேவை வரவழைத்து திருச்சியிலே மாநாடு போட்டார். டாங்கே தான் ஜீவாவுக்கு சொன்னார், காங்கிரஸ் என்பது காந்தியடிகளால் வளர்த்தெடுக்கப்பட்ட மாபெரும் மக்கள் ஸ்தாபனம், அது அதை பலவீனப்படுத்தக்கூடாது, உள்ளே இருந்து நாம் நம்முடைய சமத்துவத்தை சமதர்மத்தை கொண்டு வருவதற்கு முயல்வோம் என்றார். அதற்கு பிறகு அங்கிருந்து இங்கு வந்தார். பிறகு மீண்டும் அவர் கம்யூனிஸ்ட் ஆனார். அப்படி என்றால் ஜீவா பல கட்சி மாறியவரா? அவன் கொள்கைக்காரன். அவனுடைய ஒரே நோக்கம் சாதிகளற்ற வர்க்கபேதமற்ற சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை படைப்பதற்காக அவன் அரசியலுக்கு வந்தான். நண்பர்களே, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டு போகிறேன். ஒரு சிற்பியின் கையில் உளி இருக்கிறது. அவன் நோக்கம் ஒரு அழகிய சிற்பத்தை வடிவமைப்பதுதான். சிற்பத்தை வடிவமைக்க முயல்கிறான். ஆனால் சிற்பம் சிதைகிறது. இவன் சிந்தைக்கு ஏற்றாற்போல் சிற்பம் அமையவில்லை. அதற்காக இந்த பார்த்தான், அந்த உளி மழுங்கி கிடக்கிறது. மழுங்கி கிடந்தாலும் இந்த உளியைத்தான் நான் பயன்படுத்துவேன் என்று அவன் நினைத்திருந்தால் சிற்பம் வராது. அவனுடைய நோக்கம் அழகிய சிற்பத்தை வடிப்பதே தவிர ஒரே உளியை வைத்துக் கொண்டிருப்பதல்ல. மழுங்கி போன உளியை தூக்கி எறிகிறான், அடுத்த உளியை எடுக்கிறான், சிற்பத்தை அவன் சிறப்பாக செய்து முடிக்கிறானே. அதுதான் ஜீவாவின் நோக்கம், அதுதான் தமிழருவி மணியனின் நோக்கம். சாகர வரை அதைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் மாநில கல்லூரியில் அடியெடுத்து வைத்தேன்.
அப்பொழுதுதான் முதன் முதலாக காந்தியடிகளின் சத்திய சோதனையை கையில் எடுத்தேன். சத்திய சோதனையை படித்தேன். அந்த சத்திய சோதனை ஒரு வரியை எனக்கு கொண்டு வந்து சேர்த்தது. உடைமை அற்றவன் உள்ளத்தில் இருந்துதான் உண்மையான அன்பு பிறக்கும் என்று காந்தி சொன்னார். அதை வேத வரியாக ஏற்றுக்கொண்டேன். இன்று வரை ஒரு சதுர அடி சொத்து கூட சொந்தமாக இல்லாமல் உடைமையற்றவனாக நான் வாழ்வதற்கு ஒரே காரணம் காந்தியம் எனக்கு கொடுத்த அந்த சித்தாந்த வலிமைதான். காமராஜரை நான் நேசித்ததற்கு காரணம் காந்தியை படித்தேன். அந்த காந்தியத்தின் சாயலோடு காமராஜ் என்கிற மனிதனை எலும்பும் நரம்பும் சதையுமாக என் விழிகளாலே தரிசனம் செய்தேன். அப்படிப்பட்ட ஒரு ராஜ ரிஷி சொந்த மண்ணில் தோற்கடிக்கப்பட்ட சோகத்தை தாள முடியாமலேதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் விருதுநகர் தொகுதியில் காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார் என்ற செய்தி கிடைத்த அந்த கணத்தில் பத்து மாணவர்களோடு மாநில கல்லூரியிலே இருந்து புறப்பட்டு நான் அந்த திருமலை பிள்ளை வீதிக்குள்ளே நுழைந்தேன். இன்றும் சொல்கிறேன் உங்களுக்கு, திருமலை பிள்ளை வீதிக்கு முன்னால் இருப்பதுதான் இப்பொழுது வள்ளுவர் கோட்டம். அந்த வள்ளுவர் கோட்டம் இருக்கிற இடம் நுங்கம்பாக்கம் ஏரி. அந்த நுங்கம்பாக்கம் ஏரி கரையிலே இருந்து திருமலை பிள்ளை வீதியில் காமராஜர் வீடு இருக்கிற வரையில் எங்கு பார்த்தாலும் மக்கள் திரண்டு கண்ணீர் விட்டு அழுதார்கள், மார்பில் அறைந்து கொண்டார். ஒவ்வொரு பெண்ணும் தன் சொந்த மகனை இழந்து விட்டது போல பரிதவி.